மக்கள் படம் பார்க்கிறாங்கள பார்க்கிறாங்க மக்கள் இன்னைக்கு நல்ல படம் பார்க்க தயாராக இருக்கிறார்கள் பெரிய ஹீரோ பத்தி கவலைப்படல நம்ம மக்கள் பெரிய ஹீரோ படம் பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி ஏன் பெரிய பேர் எடுத்தவோட்டா போயிடுச்சு காலி இருபத்தஞ்சு கோடி காலி நினைச்சு பார்த்தீங்களா ஹீரோ ஹீரோ கூட அந்த படம் தானு எடுத்த படம் அசுரன் சூப்பர் சூப்பர் பெரிய கலெக்ஷன் வேறு யாரும் எதிர்பார்க்காத நூறு எல்லாம் புழுவாதீங்க புழுவாதீங்க நல்ல கலெக்ஷன் நல்ல மூணு மடங்கு லாபம் அதனால் நல்ல ஆனால் இந்த தோட்டா என்னனாக்கி போ நோக்கி பாயும் தோட்டானா புடியூசர் நோக்கி பாஞ்சிருச்சு ரசிகரை நோக்கி பாய்ஞ்சிடுச்சு ஆனா டைரக்டர் மட்டும் நல்லா இருக்கான் டைரக்டர் மட்டும் நல்லா இருக்கான் ஹீரோ நல்லா இருக்கான் பட் க்ளோஸ் இந்த இன்ஸ்டராவல் வரைக்கும் உட்கார்ந்தாங்க இந்த ஹீரோயினே இன்னையே அரை மணி நேரம் தொடையிலே வச்சிட்டு இருக்காங்க என்ன அந்த பேர் கூட கன்றாக வர மாட்டேங்குது அது பாருங்க ரசி இருக்காங்க அவன் ஹீரோயினிய அந்த பையன் ஷார்ட்டுங்க படம் பூரா பார்த்தா ஜாக்கு க்ளோஸ் வச்சு இப்படிதாங்க ரெண்டு பேரும் மூஞ்சோம் எடுத்துக்கெல்லாம் முத்தம் கொடுத்துட்றான் எடுத்து டயலாக் ரொம்ப கம்மிங்க முத்தம் தாங்க ஓவரா இருக்கு அது அநாகரிகத்துக்கு பிறந்த பயலுக இந்த கமலஹாசன் ஒருத்தன் அதுக்கடுத்து இந்த தனுஷன் ஒருத்தன் ரெண்டு பேர் இந்த சினிமா எடுக்கிறாங்க ஒரு நாகரிகம் குடும்பம் நமக்கு அக்கா இருக்கு தங்கச்சி இருக்கு அம்மா இருக்காங்க பாட்டி இருக்க இவங்கெல்லாம் படம் பார்க்க வேண்டாமான்னு அநாகரிகம் இந்த நாகரிகமே ஒரு ஈரோ அந்த படம் அசூரன் ஏதாவது ஒரு வல்காரிட்டி இருந்தாங்க ஒரு வல்காட்டு மக்கள் பார்க்கல ரசிச்சு பார்த்தோமே மிகப்பெரிய படம் ஆச்சு அதே மாதிரி கைதி நான் நல்லதையும் சொல்றேன் கெட்டதையும் சொல்றேன் கைதி படத்தில் ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க சூப்பர் கலெக்ஷனும் அந்த படம் அசுரனும் கைதியும் சூப்பர் கலெக்ஷன் நல்ல படம் எடுங்க நல்லா சம்பாதிங்க இது என்னடா அக்கிரமம் இன்ட்ரவலுக்கு முன்னால் ஏறக்குறைய ட பேசின டயலாக் நூறு வார்த்தை தாங்க இருக்கும் ஆனால் நூற்றம்பது மொத்தம் இருந்ததுங்க இன்டெர்வலுக்கு அப்புறம் இந்த பொண்ண கூட்டிட்டு போய் இந்த இந்த பையன் விஷால் சே கருமம் அவன் பேர் வரும் ஐயோ கெட்டம் பேரா வருது ஆஹ் அந்த அந்த அம்மா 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 அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த ஹீரோயின் விடுறாங்க அங்க போய் அப்பா அம்மா அப்படி திரும்பினா அங்க புடிச்சு முத்தம் கொடுக்குறாங்க அப்பா அம்மா பக்கத்திலே ஒரு அடியில இருக்காங்க ரெண்டு அடியில அங்க ரெண்டு முத்தம் கொடுக்குறாங்க உங்கள் உதட்டில் பொங்கடா